Bible உண்மை என்பதற்கும் கிறிஸ்தவ கடவுள் நிஜமானவர் என்பதற்கும் கிறிஸ்தவர்கள் வைக்கின்ற பல்வேறு போலியான ஆதாரங்களில் ஒன்று என்னவென்றால், பைபிளில் காட்டப்பட்டுள்ள அந்த கடவுள் இன்றைக்கு அற்புதங்களை செய்து கொண்டிருக்கிறார் என்பதுதான். இயேசு கிறிஸ்து இன்றைக்கும் அற்புதங்கள் செய்து கொண்டிருக்கிறார். அதுவே அவர் கடவுள் என்பதற்கும் Bible கடவுளின் வார்த்தை என்பதற்கும் ஒரு முக்கியமான ஆதாரம் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. சமீபத்தில் நம்முடைய Tamil Bible Ministry சேனலில் ஒரு கிறிஸ்தவ நண்பர் இந்த மாதிரி ஒரு கமெண்ட் எழுதியிருக்கார். அதை இப்போ திரையில் பாருங்கள். அவர் என்ன சொல்கிறாருன்னா, கிறிஸ்தவ சபைகளில் அவங்களுடைய சர்ச்சில் அற்புதங்கள் இன்றைக்கும் நடந்துக்கிட்டு இருக்கு. அப்படி நடக்கும் அற்புதங்கள் Bible தேவனுடைய வார்த்தை தான் என்பதற்கும் கிறிஸ்து உயிர்த்தெழுந்தார் என்பதற்கும் ஆதாரம் அப்படின்னு இவர் சொல்கிறார். இவரை போல பல கிறிஸ்தவர்களும் அற்புதங்களை வைத்து கிறிஸ்தவம் உண்மையான மார்க்கம் அப்படின்னு நிரூபிக்கிறதுக்காக இயேசுவின் நாமத்தில் இன்றைக்கும் அற்புதம் நடக்குது, அந்த அற்புதங்கள் இயேசு கிறிஸ்து கடவுள் என்பதற்கும் Bible உண்மை என்பதற்கும் ஆதாரம் அப்படின்னு சொல்கிறாங்க. இவங்க இப்படி சொல்லும்போது ஒரு விஷயத்தை நாம் புரிஞ்சுக்கணும். அற்புதங்கள் நடக்கின்றன என்பதை ஒரு ஆதாரமாக காட்டுகின்றார்கள் என்றால் அதற்கு காரணம் வேறு எந்த விதத்திலும் இயேசு கிறிஸ்து கடவுள் என்று இவர்களால் நிரூபிக்க முடியாது. அதனால தான் சரித்திர ரீதியாகவோ தத்துவ ரீதியாகவோ இயேசு கிறிஸ்து தான் கடவுள் என்று நிரூபிப்பது சாத்தியமில்லை. குறிப்பாக பைபிளில் பல பிழைகளும் முரண்பாடுகளும் இருக்குது அப்படின்னு சொல்லும்போது அதுக்கு சரியான விளக்கங்களை கொடுக்க முடியாததால் பைபிளில் உள்ள கடவுள் இன்றைக்கும் அற்புதங்களை செய்கிறார், ஆகையால் Bible என்பது உண்மை, அற்புதங்கள் நடக்குது, அதுவே இயேசு கடவுள் என்பதற்கான ஆதாரம் அப்படின்னு இவங்க சொல்கிறாங்க. அப்படி என்றால் அற்புதங்கள் எதுவும் நடக்கவில்லை என்கிற உண்மையை நாம் தெரிந்து கொள்ளும் போது Bible உண்மை அல்ல என்பதையும் இயேசு கிறிஸ்து கடவுள் இல்லை என்பதையும் நாம் எளிதாக புரிந்து கொள்ளலாம். அதை தான் இன்றைக்கி நாம் பார்க்க போகிறோம். முதலாவது, இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் வாழ்ந்தபோது அவர் அற்புதங்களை செய்தார் என்று பைபிளில் சொல்லப்பட்டிருக்கிறதே, அது உண்மை என்பதற்கு எந்த ஆதாரமும் கிடையாது. ஒருவேளை அது உண்மை என்று வைத்து கொண்டாலும் அதேபோல் இன்றைக்கு அவர் அற்புதங்களை செய்கிறார், எங்களுக்கு அற்புதங்கள் நடந்திருக்கின்றன என்று சொல்கிறார்களே, இது உண்மையா என்பதுதான் கேள்வி. தங்களுக்கு அற்புதம் நடந்ததாக இவர்கள் சொல்கிறார்களே, அப்படி என்ன அற்புதம் இவர்களுக்கு நடந்துவிட்டது? இயேசு கிறிஸ்து பிறவியிலேயே பார்வை இல்லாத ஒரு மனிதனுக்கு பார்வை கிடைக்க செய்தார் அப்படின்னு பைபிளில் எழுதப்பட்டிருக்கு. அதுபோல பிறவிலேயே பார்வை இல்லாமல் இருந்து மருத்துவ சிகிச்சை எதுவும் எடுத்துக்கொள்ளாமல் இவர்கள் பார்வை அடைந்தார்களா? அல்லது லாசர் என்கிற ஒரு மனிதன் இறந்து 4 நாட்களுக்கு பின் அவனை கல்லறையிலிருந்து உயிரோடு கொண்டு வந்தார் இயேசு என்று Bible சொல்கிறது. அதுபோல இறந்து கல்லறையில் அடக்கம் பண்ணப்பட்டு 4 நாட்களுக்கு பின்னாலே இவங்க உயிரோடு வந்தாங்களா? இல்லை, அப்படியெல்லாம் எதுவுமே இவங்களுக்கு நடக்கலை. பிறகு எங்களுக்கு அற்புதம் செய்தார் இயேசுன்னு சொல்கிறாங்களே, இவங்களுக்கு என்ன அற்புதம் நடந்தது? இயேசு என்ன அற்புதம் செய்தார்? கொரோனா வந்து நான் அதிலிருந்து பிழைத்தேன், இயேசு எனக்கு அற்புதம் செய்தார் அப்படின்னு டிவியில் சாட்சி சொல்கிறாங்க கிறிஸ்தவங்க. இதுதான் இயேசு இவங்களுக்கு செய்த அற்புதமா?
மூட்டு வலியோடு இருந்தேன், இயேசு எனக்கு அற்புதம் செய்தார், மூட்டு வலி சரியாச்சு. முதுகு வலியோடு இருந்தேன், தலைவலியோடு இருந்தேன், அது சரியாச்சு. திக்குவாய் இருந்துச்சு, அது எனக்கு சரியாச்சு. இப்படி தான் கிறிஸ்தவங்க சாட்சி சொல்கிறாங்க. இதுதான் இயேசு கிறிஸ்து இவங்களுக்கு செய்கிற அற்புதம். இது போன்ற காரியங்கள் எல்லாம் பிற மதத்தை சேர்ந்தவர்களுக்கு நடக்குது. இதையெல்லாம் அற்புதம்னு சொல்லி அதை வைத்து இயேசுதான் கடவுள்னு சொன்னால், பிறகு அதே போல் பிற மத தெய்வங்களையும் இவர்கள் உண்மையான கடவுள்கள் அப்படின்னு ஏற்றுக்கணும். ஏன்னா அந்த கடவுள்களை வணங்குபவர்களுக்கும் அதே போல் அற்புதம் நடக்குது. அதாவது இதையெல்லாம் அற்புதங்கள் அப்படின்னு இவங்க சொல்லும் பட்சத்தில் இவர்கள் இயேசுவை மட்டுமல்ல மற்ற மத தெய்வங்களையும் உண்மையான தெய்வங்கள் என்று ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஆனால் இவங்க இயேசு இன்னைக்கு அற்புதம் செய்கிறார் என்று சொல்வதன் நோக்கமே இயேசு மட்டும்தான் கடவுள் அப்படின்னு நிரூபிக்கிறதுக்காகத்தான். அப்போ நான் ஏற்கனவே சொன்னபடி இதையெல்லாம் அற்புதங்கள் அப்படின்னு சொல்லி இந்த அற்புதங்களை இயேசு செய்கிறார், அதனால் அவர் கடவுள் அப்படின்னு இவங்க சொல்கிறாங்கன்னா பிற மத தெய்வங்களையும் இவங்க உண்மையான கடவுள்கள்னு ஏற்றுக்கணும். ஏன்னா இதே காரியங்கள் அந்த கடவுளை வணங்குபவர்களுக்கு நடக்குது. கிறிஸ்தவ போதகர்கள் நடத்தும் கூட்டங்களில் எப்படி அற்புதங்கள் நடந்ததாக சாட்சி சொல்ல வைக்கிறார்களோ அதே போல் இந்து சாமியார்கள் நடத்தும் கூட்டங்களிலும் சாட்சி சொல்கிறாங்க. அதனால தான் அந்த சாமியார்கள் பின்னாலேயும் லட்சக்கணக்கான மக்கள் போகிறாங்க, கிறிஸ்தவ சாமியார்கள் பின்னால் போகிறது மாதிரி. ஆக கிறிஸ்தவர்கள் எதை அற்புதம் என்று சொல்கிறார்களோ அவைகள் எதுவும் உண்மையில் அற்புதங்கள் அல்ல. சாதாரணமாக உலகத்தில் எல்லாருக்கும் நடக்கின்ற காரியங்கள் தான் அதெல்லாம். கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். அற்புத அபிஷேக கூட்டங்கள் அப்படின்னு கிறிஸ்தவ போதகர்கள் பிரம்மாண்டமாக ஹீலிங் மீட்டிங்ஸ் நடத்துகிறாங்க. அந்த கூட்டங்களில் அவங்க ஜெபம் செய்த பிறகு அந்த கூட்டத்தில் ஜெபம் செய்த போது எனக்கு இருந்த நோய் குணமானது என்று கூட்டத்திற்கு வந்த சிலரை மேடையில் ஏற்றி சாட்சி சொல்ல வைக்கிறார்கள். இயேசு கிறிஸ்து இந்த கூட்டத்தில் வச்சு எனக்கு இருந்த நோயை குணமாக்கினார் அப்படின்னு அவங்கள சாட்சி சொல்ல வைக்கிறாங்க அந்த போதகர்கள். உண்மையில் இயேசு இந்த போதகர்கள் மூலம் அற்புதம் செய்கிறார் என்றால் ஏன் இந்த போதகர்கள் மருத்துவமனைகளுக்கு போய் அங்குள்ள நோயாளிகளை குணமாக்குவதில்லை? இயேசு அற்புதம் செய்கிறார் என்று இவர்கள் சொல்வது உண்மை என்றால் ஏன் அந்த இயேசு மருத்துவமனைகளில் உள்ள நோயாளிகளை சுகமாக்குவதில்லை? காரணம் என்ன தெரியுமா? இவங்க சொல்கிறபடி அற்புதங்கள் நடக்கிறதாக காட்டி ஏமாற்றணும்னா அதுக்கு ஒரு தனி செட்டப் வேணும். மருத்துவமனைகளில் அந்த செட்டப் கிடையாது. இவங்க கூட்டம் நடத்துகிறாங்க பாருங்கள், அந்த இடத்துல அந்த செட்டப்பை அவங்களால ஏற்பாடு பண்ண முடியும் இந்த போதகர்களால். அதே செட்டப்பை மருத்துவமனைகளில் ஏற்பாடு பண்ண முடியாது. ஏன்னா அங்கே இருக்கிறவங்க உண்மையான நோயாளிகள். அந்த நோயாளிகளை குணப்படுத்துறதாக காட்டி ஏமாற்ற முடியாது. ஆனால் இவங்க நடத்துகிற கூட்டங்களில் அப்படி ஒரு செட்டப்பை உண்டு பண்ணி ஏமாற்றிடுறாங்க. இவங்க இப்படி சாட்சி சொல்ல வைக்கிறதுக்கு பயன்படுத்துகிற தந்திரங்களில் ஒன்று என்ன தெரியுமா? இங்கே வந்திருக்கிறவங்கள எல்லாருக்கும் நோய் குணமாயிடுச்சு, நீங்கள் வந்து சாட்சி சொல்லி தேவனை மகிமைப்படுத்துங்க, நன்றி சொல்லுங்கள். இப்படி சொல்லாமல் நீங்கள் போனீங்கன்னா போன நோய் திரும்பி வந்துடும் அப்படின்னு மேடையில் வச்சே சில போதகர்கள் மிரட்டல் கொடுக்குறாங்க. இதுக்கு பயந்துக்கிட்டு சில பேர் மேடையில் ஏறி வந்து சாட்சி சொல்லிடுறாங்க, உண்மையிலே நோய் குணமாகாமலேயே. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மருத்துவமனைக்கு போய் சிகிச்சை எடுப்பாங்க, வேறொரு ஹீலிங் மீட்டிங்ஸுக்கு போவாங்க, இயேசு குணமாக்குவார் அப்படின்னு. இந்த சாட்சி சொன்ன அதே ஆட்கள் இப்படியெல்லாம் கூட்டத்துக்கு வரவங்களை ஏமாற்றி சாட்சி சொல்ல வச்சும் இவங்க பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க.
ஆக மொத்தத்தில் கிறிஸ்தவங்க இன்றைக்கி அற்புதம் நடக்குது, அதுவே எங்கள் ஆண்டவர் உண்மையானவர்னு சொல்கிறாங்களே, அதை வச்சே பைபிளில் சொல்லப்பட்டுள்ள கடவுள் உண்மையான கடவுள் அல்ல என்பதை நாம் புரிந்து கொள்ளலாம்.